மாண்பு முதலமைச்சருடைய தலைமையில் நடந்த ஒரு மாநாட்டில் கூட பல்லாயிரக்கணக்கான தமிழ் ஆசிரியர்கள் கையெழுத்திட்ட ஒரு கோரிக்கை முதலமைச்சர் கரங்களுக்கு வந்தது. அது என்ன கோரிக்கை என்று சொன்னால், முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்த நாள் ஜூன் மூன்றை செம்மொழி நாளாக நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று உரிமையோடு கொடுத்த அந்த கோரிக்கை என்றைக்கும் நாங்கள் நன்றியோடு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த நன்றி உணர்வோடு, அந்த கடமை உணர்வோடு தான் இந்த நிகழ்வில் நான் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கின்றேன். இங்கே உரையாற்றிய நம்முடைய அன்பு சகோதரர்களும் சொன்னது போல நாளை தான் நான் கலந்து கொள்ள வேண்டியது என்று இருந்தாலும், நாளை துறை சார்ந்திருக்கின்ற ஒரு நிகழ்ச்சியில் நான் தட்டாமல் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றேன். அதற்காக நான் இப்பொழுது நேரடியாக நம்முடைய இளைஞரணி செயலாளருடைய பிறந்த நாள் பொதுக்கூட்டத்திற்கு சென்றுவிட்டு அங்கிருந்து நான் விமானம் மூலமாக நான் Trichy செல்ல வேண்டும். ஆக அந்த அளவில் இன்றைக்கு எப்படி தமிழுக்கு விழா அழகோ அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இது போன்ற நிகழ்வுகள் மூலமாக இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு எட்டு நாடுகளை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் கலந்து கொண்டிருக்கிற என்பதே நமக்கான ஒரு சிறப்பு தான். கண்டிப்பாக இது போன்ற நிகழ்வை நாங்கள் கலந்து கொள்ளும் பொழுது முதலில் எங்களை அழைத்து இதற்கான விவரத்தை கேட்டக்கூடிய கேட்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சராகத்தான் இருப்பார். இந்த மாதிரி ஒரு நிகழ்வை நான் பார்த்தேன், நான் தொலைக்காட்சியில் பார்த்தேன், பத்திரிகையில் படித்தேன். அவர்கள் என்ன சொன்னார்கள், அங்கே எப்படி நடந்தது, எந்தெந்த நாட்டை சார்ந்தவர்களாம் வந்தார்கள் என்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய மகன் அல்லவா, அந்த பற்று என்றைக்குமே அவருக்கு அவர் மீது உண்டு என்பதை பல நேரங்கள் நான் பார்த்தவன் தான். ஆக அந்த வகையில தான் இன்றைக்கு இந்த நிகழ்வை நான் கலந்து கொண்டு, அதுவும் இங்கே இருக்கின்றவருக்கு நான் என்னுடைய கைகளால் அந்த விருதை வழங்குகிறேன் என்று சொல்லும் பொழுது, விருதை வழங்குகின்ற அந்த வாய்ப்பை வழங்கியதுதான் எனக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக நான் அதை நான் கருதுகின்றேன். ஒரு நான்கு அரங்கங்களில் இது நடைபெறுவதாக இங்கே ஐயா அவர்கள் சொன்னார்கள். மிகவும் பெருமையாக இருக்கின்றது. ஆக தொடர்ந்து இது போன்ற இது வந்து பதிமூணாவது உலக மாநாடு என்று சொன்னீர்கள். அடுத்த முறை நீங்கள் எங்களுடைய தட்டாமல் நம்முடைய இளைஞரணி செயலாளர் அவர்களை நீங்கள் அழைக்க வேண்டும், முத்தமிழர் கலைஞருடைய பேரன். அதற்கு அடுத்த ஆண்டு நீங்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அழைத்து இந்த நிகழ்வை இன்னும் பிரம்மாண்டமாக பெருமைக்குரியதாக நாம் நடத்த வேண்டும் என்றால் உலக தமிழ் மாநாடு நடத்த வேண்டும் என்கின்ற அந்த ஆசை என்பது முத்தமிழர் கலைஞருக்கு உண்டு. அது இல்லாமல் போனதின் காரணமாக, அது நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காமல் போனதின் காரணமாக நாம் செம்மொழி மாநாடை நடத்தி நாம் நமக்கு பெருமை தேடிக்கொண்டோம் என்று சொன்னாலும் கண்டிப்பாக, ஏன்னா இன்றைக்கு உலக செஸ் ஒலிம்பியாடே நம்ம நடத்திட்டோம். கிட்டத்தட்ட இருநூறு கண்ட்ரிஸ் வர வச்சு நம்ம நடத்தி காமிச்சிட்டார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்கள். அதுவும் நாலே மாசத்துல அதை அதுக்கான ஏற்பாடுகளை செய்து மிகப்பெரிய ஒரு சாதனை நிகழ்த்தியவர். கண்டிப்பாக அடுத்த உலக தமிழ் மாநாடு நம்மளுடைய தமிழ்நாட்டில் நடப்பதற்கான அந்த ஏற்பாடுகளை எல்லாம் கண்டிப்பாக முதலமைச்சர் செய்வார் என்கின்ற நம்பிக்கை உங்களை போன்ற எங்களுக்கும் அது உண்டு. ஏன்னா அவரு தொட்டார்னா அது வெற்றி தான் என்னைக்குமே. ஆக அப்படிப்பட்ட முதலமைச்சருடைய தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற நாங்கள் தமிழாசிரியருக்கு எப்படியெல்லாம் பெருமை சேர்க்க வேண்டுமோ, தமிழ் மொழிக்கு எப்படியெல்லாம் பெருமை சேர்க்க வேண்டுமோ அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏன் இப்பொழுது நான் திருநெல்வேலியிலே கலந்து கொண்டு வந்த நிகழ்ச்சி பொருணை இலக்கிய தமிழ் விழா, அது ரொம்ப பெருமையான ஒன்றாக அதை நான் கருதுகின்றேன். அது பேசும்பொழுது கூட நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், இந்திய துணைக்கண்டத்தினுடைய வரலாற்றை நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து எழுதுவோம், அதுவும் அன்னை மொழியிலிருந்து எழுதுகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் பொருணை தமிழ் இலக்கிய விழாவை நான் பார்க்கின்றேன் என்று சொன்னார்கள். அதோடு சேர்த்து காவேரி என்று வரும்பொழுது சென்னை தஞ்சையிலும், சிறுவாணி என்று வரும்பொழுது அதை கோயம்புத்தூரிலும், சென்னை இங்கே, அதே போன்று வைகை மதுரை என்று இன்னும் ஒரு நான்கு திருவிழாக்களை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். இப்படி தமிழ் மொழிக்கென்று தனியாக ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு விழா எடுக்கின்ற அந்த பணியில் நாங்கள் ஈடுபடும் பொழுது அதற்கான நிகழ்வுகளை எப்படி செய்ய வேண்டும் என்று நாங்கள் முதலில் யாரை அழைத்து கேட்கிறோம் என்று சொன்னால் உங்களை போன்ற தமிழ் ஆசிரியர்களை தான். ஏன்னால் நீங்கள் என்ன உத்வேகம் தருகிறீர்களோ, நீங்கள் என்ன கருத்து தருகிறீர்களோ அதை அதில் எப்படி புகுத்த வேண்டும் என்கின்ற வகையில தான் இன்றைக்கு தொடர்ந்து இது போன்ற நிலையை நாங்கள் நாங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த வகையிலே இந்த மாநாடு ஒரு வெற்றிகரமான மாநாடாக அது நடைபெற வேண்டும். இது கட்டு கண்டிப்பாக இது வெற்றி மாநாடு தான் என்பதை நான் பெருமையோடு சொல்வேன். ஆக இந்த நிகழ்வை சாதாரண விஷயம் கிடையாது. மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்கிறார் என்று சொன்னால் நம்ம வரோம், பார்க்குறோம், பார்த்துருப்போம்னா அதுக்கு பின்பு இருக்கின்ற அந்த உழைப்பு அப்படின்னு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு பொதுக்கூட்டம் நாங்கள் நடத்துறதுக்கே அவ்வளோ உழைப்பை நாங்கள் செலுத்தினாதான் அந்த பொதுக்கூட்டம் வெற்றிகரமான பொதுக்கூட்டம். இது மற்ற நாடுகளை சார்ந்திருக்கின்றவர்கள் நம்முடைய நாட்டுக்கு வந்து இங்கே அவர்களை நாம் எப்படி வரவேற்கிறோம், இங்கே இருக்கின்ற பண்பாடு என்ன, இங்கே இருக்கின்ற கலாச்சாரம் என்ன என்பதற்கெல்லாம் ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்பது போன்றதான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆக அந்த வகையிலே அது மிகவும் எழுச்சியோடு சிறப்போடும் சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்ந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.